இந்த வீடியோ வந்து ஒரு பிரியாணி வீடியோ. அதாவது சிக்கன் இல்லாத மட்டன் இல்லாத ஒரு பிரியாணி வீடியோ. அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம், அடி கனமானது. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றலாம். அந்த எண்ணெயில் கொஞ்சம் தண்ணி பட்டுருச்சு, அது ரொம்ப தீபாவளிலாம் கொண்டாடுருச்சு, நல்லா பட்டாசு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு வந்து சேர்த்துக்கலாம். எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு அந்த பட்டை கிராம்பு அந்த வாசனை பொருள்லாம் சேர்ப்பாங்க இல்லையா, நான் அந்த மாதிரி சேர்க்க மாட்டேன். அது ரொம்ப காந்தி போச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு வெங்காயம் தான் போட்டு வதக்கிட்டு அப்புறம் ரெண்டு பச்சைக்காய் பச்சைக்காய் ரெண்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வாசனை பொருள்லாம் போடுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டோம்னா அதான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி காந்திடும். அதனால் அது வந்து வாசனை அந்த அளவுக்கு இருக்கா. இதில் வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து லாஸ்ட்டாக தான் நெய் சேர்ப்பேன், வந்து ஃபஸ்ட்டே நெய் சேர்க்க மாட்டேன். லாஸ்ட்டாக சேர்த்தா இன்னுமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். ரொம்ப ப்ரௌனாக வதக்கலாம். ஸோ என்கிட்ட சிக்கன் இல்லாததுனால நான் கொஞ்சம் மீடியமாகவே வதக்கிக்கிட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதை பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். என்கிட்ட வந்து மல்லித்தழை இல்லை, மல்லித்தழை இல்லாததுனால வெறும் புதினா மட்டுமே சேர்த்துக்கிட்டேன். அதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். புதினா மட்டுமே போட்டாலுமே நல்லாயிருக்கும். அப்புறம் புதினா போட்டு அது நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி. நான் வந்து எப்போதுமே வந்து இந்த அளவுலாம் வச்சு பண்ணுவாங்களா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். எனக்கு எது தோணுதோ அந்த அளவுக்கு நான் பண்ணுவேன். டேஸ்ட்டும் சூப்பராக வரும். இதுதான் இத்தனை கிராம் தான் வெங்காயம், இத்தனை கிராம் தான் தக்காளி, அந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். எனக்கு எது தோணுதோ எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அதை வதக்க. உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கும் இல்லையா, வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள். நான் வந்து பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது பிரியாணி மசாலா ஏன்னா கொஞ்சமாக, ரொம்பவும் இல்லை, சரி கொஞ்சமாக தான் அந்த எப்படி தான் நம்ம செஞ்சாலும் இந்த மசாலாலாம் சேர்த்தா தான் அது ஒரு டேஸ்ட்டு வருது. அது ஏன்னே தெரியல, மற்றவங்க செஞ்சாலும் நல்லா வருது, நான் செஞ்சால் மட்டும் கொஞ்சம் பிரியாணி மசாலா சேர்த்தா தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட் டேஸ்ட்டே வருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அது நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தயிர், நான் வந்து இப்போ கடையில் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா உர ஊற்ற மறந்துட்டேன். அதனால வந்து தயிர் ஊற்றி நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக நான் வந்து கொஞ்சம் தான் லெமன் எப்போதுமே வந்து லாஸ்ட்டாக தான் லெமன் புழிஞ்சு ஊற்றுவேன். சரி கொஞ்சம் இப்போவே இந்த மாதிரி ஊற்றி பார்க்கலான்னு முன்னாடியே ஒரு பாதி லெமன் மீடியம் சைஸ் தான், அது ரெண்டாக கட் பண்ணி அந்த லெமன் ஊற்றி பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வீடியோ அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா நானே இந்த கையால் சமைச்சிட்டு இந்த கையால் தான் வீடியோ எடுத்தேன், அதனால் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அப்புறம் வந்து நான் வந்து மூணு கிளாஸ் அரிசி போட்டேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மூணு ஒரு கிளாஸ்க்கு வந்து ஒன்றரை தான் தண்ணி வச்சுக்கிட்டேன். சரி அதுவே நமக்கு போதும். ரெண்டு வச்சா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும் இல்லையா. இதில் வந்து நான் விசில் போட மாட்டேன், நம்ம எப்போதும் போல் தம் போடணும். விசில் போடாமல் தம் போட்டு இறக்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா நுறையா வருது, நல்லா பொங்கணும். எப்போதுமே தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். ஏன்னா இந்த மிஸ்டேக் வந்து நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன் நிறைய டைமு. தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை போட்டு இப்போ மூடி வச்சிருவோம் டக்குன்னு. அப்போ அதோட தண்ணிலாம் என்ன பண்ணணும்னா அதுலேயே ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் சரி ஓ நம்ம இப்படி பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் நானுமே பார்த்து பார்த்து எங்கள் அக்கா கிட்டலாம் கேட்டு தான் நான் கற்றுக்கிட்டேன். அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும்.
அப்புறம் உப்புலாம் நல்லா பார்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ உப்பு கொ உப்பு வந்து கொஞ்சம் வந்து நம்ம கைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா அரிசிலாம் அது இறங்கணும் இல்லையா, அதனால் உப்புலாம் போட்டு அப்புறம் நம்ம தண்ணியெலாம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து வடிகட்டி அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் பண்ணுற ஒரு மிஸ்டேக் எப்போதுமே என்னென்னா, ஃபஸ்ட்டெல்லாம் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து குக்கரை வந்து விசில் போட்டுருவேன். அதுதான் பண்ணக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்று, இந்த தண்ணியோடு போடும்போது என்னென்னா அது ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுது, ஒரு மாதிரி கொல கொலன்னு, அது ஸ்மெல்லும் நல்லா இருக்க மாட்டுது. ஸோ வந்து இது வந்து நல்லா ஈவனாக வரணும். பாருங்கள், அவ்வளோ அரிசி வந்து வடையில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ஈவனாக வந்ததுக்கப்புறம் நான் வந்து இதில் விசில் போட போகிறது கிடையாது. நம்ம எப்போதும் தம்மு வைப்போம் இல்லைங்களா, வேறு பாத்திரத்துலலாம் செஞ்சோம்னா அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். நம்ம தம் போட்டு செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். அப்புறம் இதை வச்சதுக்கப்புறம் இந்த குழைவு கல் இருக்கு இல்லையா, நம்ம இஞ்சி பூண்டுலாம் சதைச்சி வைப்போம் இல்லைங்களா, அதுதான் தூக்கி அது கொஞ்சம் வெயிட் இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி வச்சு அது மேலே இதை வச்சுட்டேன். அப்புறம் சைடில் வந்து முட்டையும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே ஆசையாக இருக்கு இல்லையா. அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் இது இது வந்து நான் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருந்தேன். சிம்மில் வச்சுருக்கும் போதே எனக்கு இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து பிரியாணி வந்து இந்த அளவுக்கு வந்துச்சு. இது பாருங்கள், இது பிரிஞ்சி சாதம்னு நம்பவே மாட்டோம், பிரியாணி தான். நாங்கள் எல்லாம் பீஸ் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்தப்ப எங்கே சிக்கன் பீஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். எல்லாத்தையும் நீனே சாப்பிட்டுட்டியான்னாரு. இல்லைங்க, இது வந்து சும்மா பிரிஞ்சி மாதிரி செஞ்சுருந்தேன்னா. அதுக்கு முன்னாடி என்னோடய குட்டீஸ் ரெண்டும் வந்து அம்மா எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டானுங்க. அப்புறம் அவனுங்களுக்கு சாதம் போட்டு ஒரு ஒரு முட்டை, அவனுங்க இந்த தயிர் இந்த இதெல்லாம் சாப்பிட மாட்டானுங்க. புதினா சட்னியில் அந்த புதினா சட்னியோட வீடியோ.